உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக.
அடடா, இந்த குழந்தைங்க எவ்வளவு சந்தோஷமா ஓடி ஆடி விளையாடுதுங்க.
ஆமா, பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்க படிச்சு என்ன பிரயோஜனம்? சிலர் குழந்தை தொழிலாளர்களா இருக்காங்களே.
என்ன அப்படி சொல்லிட்டீங்க? இவர்கள்ல ஒரு அண்ணல் காந்தியடிகளா இருக்கலாம், ஒரு ரோஜா இதய நேருஜியா இருக்கலாம், ஒரு கர்ம வீரர் காமராஜரா இருக்கலாம், தர்ம சிந்தனையும் தொழில் மேதையுமான உயர்திரு பி எஸ் சி ராமசாமி ராஜாவா கூட இருக்கலாம். உதாரணத்துக்கு நமது ஆனந்தா வித்யாலயா மெட்ரிகுலேஷன் பள்ளியில எல்கேஜி படிக்கும், என்ன படிக்கும், எல்கேஜி படிக்கும் செல்வன் ரெட்டிஸ் குமார் ஐம்பது நாடுகளின் பெயரை சொல்லி அவற்றின் தலைநகரத்தின் பெயரையும் தவறு இல்லாம சொல்றானே.
Canada,
Ottawa, Beijing, Cairo, Paris, Tamil Chennai,
China, Egypt, France, ஆ சொல்லு, Tamil Nadu, Chennai, West Bengal, Arunachal Pradesh.
Kolkata, Itanagar.
இவனை போன்றவர்கள் நாளைய இந்தியாவை உருவாக்கும் சிற்பிகள்.
குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்றோம். அப்படிப்பட்ட குழந்தைகளை கொண்டு போய் வேலைக்கு அனுப்பி அந்த குழந்தைகளுடைய வருமானத்தில் நம்ம சாப்பிட்றதுங்கிறது நல்லாவா இருக்குது? அது வந்து அசிங்கமா தெரியலையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால கண்டிப்பா உங்களுடைய குழந்தைகளை நீங்க ஸ்கூலுக்கு அனுப்பணும். அந்த இந்த வயசுல குழந்தைகள் கண்டிப்பாக படிக்கணும் படிக்கணும். வேலைக்கு அனுப்ப கண்டிப்பா கூடாது. அது வந்து பின்னாடி இப்ப படிச்சு முடிச்சு குழந்தை தொழிலாளருங்கிறது கண்டிப்பா இருக்கக்கூடாது. நீங்க இப்ப வந்து அந்த குழந்தைகளை காப்பாற்ற வேண்டியது உங்க கடமை தானே ஒழிய குழந்தைகளுடைய சம்பாதி சம்பாத்தியத்துல நீங்க சாப்பிடுறதுங்கிறது தவறான காரியம். இதை நீங்க கண்டிப்பா யோசி கண்டிப்பா தவிர்க்கணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
சரிங்க, குழந்தை தொழிலாளர்கள் யாரு? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன் பார்ப்போம். சரி, ஒரு ராயர்ட்ட இதை பற்றி கேட்போம்.
பதினாலு வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளை ஒரு தொழிலில் ஈடுபட்டிருந்தால் அக்குழந்தைகளை குழந்தை தொழிலாளர்கள் என சட்டம் சொல்கிறது. சில தொழில்களில் குழந்தை தொழிலாளர்களை பணியில் அம அனுமதித்து தெரிந்திருந்தால் அந்த தவறுக்கு அபராதம் ரூபாய் இருபதாயிரம் வரை விதிக்கலாம் என்று சட்டம் சொல்கிறது.
குழந்தைங்க வேலை செஞ்சா அவங்க உடம்பு எப்படியெல்லாம் பாதிக்கப்படுதுன்னு தெரியுதா?
இதை பற்றி டாக்டர் கோதண்டராமட்ட நம்ம கேட்டால் இதை பற்றி நல்ல விளக்கம் சொல்லுவார். நம்ம அதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கலாம்.
ஏன் மருத்துவர் என்ற முறையில் நான் குழந்தைகள் தொழிலை குழந்தைகளை தொழிலில் ஈடுபடுத்துவது ஏன் அவசியமற்றது, ஏன் கெடுதி மிக்கது, அவருடைய எப்படி எவ்வாறெல்லாம் அவருடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் அது பாதிக்கப் போகின்றது என்ற ஒரு சில எளிய கருத்துக்களை நான் சொல்ல ஆசைப்படுகின்றேன்.
குழந்தைகள் வந்து எப்பயுமே அந்த குழந்தைகளுடைய வயதில், குழந்தைகளுடைய அந்த பருவத்தில் நமது உடலில் இருக்கின்ற அகச்சுரப்பிகள், அதாவது ஹார்மோனல் ஹார்மோன்ஸை சுரக்கின்ற அந்த எண்டோக்ரைன் கிளான்ஸ் என்ற அகச்சுரப்பிகள் வந்து எல்லா அகச்சுரப்பிகளும் தலையிலிருந்து ஆரம்பித்து pineal gland, pituitary gland, thyroid gland மற்றும் ஓவரிஸ், டெஸ்டிஸ், அங்கே அட்ரினல் கிளாண்ட், வயிற்றில் இருக்கும் அட்ரினல் கிளாண்ட், பேங்க்ரியாஸ் கணையம் ஆகிய எல்லா சுரப்பிகளும் குழந்தை பருவத்தில் தான் அதிகமாக சுரந்து ஒரு வளர்ச்சியை முழுமைப்படுத்துவதற்கு உதவுகின்றன. ஸோ அந்த மாதிரி அகச்சுரப்பிகள் எல்லாம் ஒரு உடலை வளர்க்கக்கூடிய, மனதை வளர்க்கக்கூடிய, உடலையும் மனதையும் பக்குவப்படுத்தக்கூடிய அகச்சுரப்பி நீர்கள் அது மிகுதியாக சுரந்து அந்த நலத்தை கொடுக்கும் அந்த நேரத்தில் அந்த குழந்தைகளை கொண்டு கொண்டு சென்று தேவையில்லாத ஒரு தொழில்களில் ஈடுபடுத்தி அவர்களை பாழாக்கி அவர்களுடைய வாழ்க்கை முறையவே மாற்றி கஷ்டப்படுகின்றோம். ஏனென்றால் அந்த வருட அந்த வயதில் அந்த குழந்தை பருவத்தில் அவர்களை கல்வி கற்க சொன்னால்தான் அவர்கள் அந்த அந்த எந்த செய்தியானாலும் நல்ல செய்திகள், நல்ல செய்திகள் என்றால் கல்வி பருவத்தில் கற்க வேண்டிய இந்த உலகத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய அறிவுகள், விஞ்ஞான அறிவு, பொருளாதார அறிவு, கல்வி அறிவு, தொழில் அறிவு, எல்லா அறிவுகளும் அந்த கல்வி பருவத்தில் தான் ஆசிரியர்கள் மூலமாக, பள்ளிகள் மூலமாக, காலேஜ் கல்லூரிகள் மூலமாக அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். ஸோ அந்த பருவத்தில் அந்த எவ்வளவு நல்ல விஷயங்களை அந்த அகச்சுரப்பிகள் எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொள்கிறதோ அந்த பருவத்தில் குழந்தைகளை அநியாயமாக பெற்றோர்கள் அதாவது அறியாமையினால், கஷ்ட கஷ்ட பண கஷ்டத்தினால் கொண்டு போய் தொழில்களில் பெரிய பெரிய தொழிற்சாலையில் கொண்டு வேலைக்கு விட்டு விடுகின்றார்கள்.
ஆமா, நீங்கள் குழந்தை தொழிலாளர் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கீங்க. வர்றவங்க சொல்லிட்டு போயிடுறாங்க. மழையும் இல்லை, தண்ணியும் இல்லை, விவசாயம் இல்லை, ச என்ன வேலையும் இல்லை. இப்போ சாப்பாடு நாங்கள் என்ன பண்ணுறது?
பிஎஸ்சி ராமசாமி ராஜா பாலிடெக்னிக் முதல்வர் சமுதாய மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஆரம்பித்துள்ள மண்புழு உரம் தயாரிப்பு பண்ணையை தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மண்புழு உரம் தயாரிப்பதற்கு நாங்கள் செய்திருக்கின்ற ஏற்பாடுகள் என்னவெனில், மிகவும் சாதாரணமான இந்த தொட்டிகள் மூன்றை வைத்து அதில் கழிவுப் பொருட்கள், கழிவுப் பொருள் நம்பர் ஒன் சாணம், அதுக்கப்புறம் ரெண்டாவது தென்னை நார் கழிவு, இது ரெண்டையும் சம விகிதத்தில் கலந்து இந்த தொட்டிக்குள்ளே போட்டுட்டு சுமார் ஒரு இரநூறு முந்நூறு புழுக்களை இதில் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ள உங்களுக்கு வந்து நல்ல தரமான உரம் கிடைச்சி போடுது. அந்த தரமான உரத்தை வந்து நீங்கள் நல்லா விலைக்கு விற்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த தொட்டியில் புழுவோடு எடுத்துக்காம இந்த மாதிரி ஆ சும்மா இப்போ இந்த மாதிரி இருக்கிறது வந்து இங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா பாருங்க, இவ்வளவு பெரிய புழு, பெரிய பெரிய புழுக்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய புழுக்களா நீங்க ஒரு இருநூறு முந்நூறு புழுக்கள் விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா சுமார் ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ள இந்த சாணம் அப்புறம் இந்த தென்னை நார் கழிவு ரெண்டையுமே மண்புழு சாப்பிட்டுட்டு அது தள்ளுற கழிவு இருக்கு பாருங்க. இதை வந்து நாங்க இங்கிலீஷ்ல ஆங்கிலத்துல சொன்னா எக்ஸ்கிரீட்னு சொல்றது. அந்த கழிவு வந்து நல்ல தரமான உரமா மாறிடுது. இந்த தரமான உரத்தை பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் அப்படியே மேலே கும்மி வச்சுட்டு அதை காய போட்டுட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இமீடியட்டா நீங்க வித்துடலாம்.
அது எவ்வளோ, என்ன விலைக்கு சார் விற்கலாம்?
அது வந்து நாங்க இப்போ ரொம்ப குறைஞ்ச ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். நாலு ரூபாய் ஒரு கிலோ கொடுக்குறோம்.
ஆ
ஆனா நீங்க ஆறுல இருந்து எட்டு ரூபாய் வரைக்கும் விற்கலாம்.
சரிங்க சார்.
நல்லா கமர்ஷியலா பண்றீங்க அப்படின்னு சொன்னாக்கா இன்னும் கொஞ்சம் விலையை கூட்டி கூட நீங்க விற்கிறதுக்கு முயற்சி பண்ணி கண்டிப்பா விற்கலாம்.
ஆ ம்
இது வந்து ரொம்ப தேவையான ஒரு
மண்புழு விலைக்கு விற்க முடியுமா டாக்டர்?
ஆ மண்புழுயும் விற்கலாம். ஏன்னா மண்புழு வந்து நீங்க அது ஒரு முக்கியமான கேள்வி நீங்க கேட்டீங்க. இந்த நாங்க இப்ப என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு தேவையான மண்புழுக்கள் சுமார் இருநூறு மண்புழுக்களை நாங்க இப்ப விட்டு ஒரு ரெண்டு மாசம் ஆயிடுச்சு.
சரிங்க டாக்டர்.
இந்த ரெண்டு மாசம் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இதனோட மடங்கு டபுள் ஆயிருக்கு. இருநூறுல இருந்து நானூறு மண்புழுக்கள் இது பெருகி இருக்கு.
சரிங்க.
அது குட்டி போடும் மண்புழு.
ஆ ஆ
அந்த குட்டி போட்ட மண்புழு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா வேண்டி அவங்களுக்கு அதை விற்கலாம்.
ஓ ஓ
இப்போ ஒரு மண்புழு ஒரு கிலோனோட விலை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஒரு இருநூறு மண்புழு இருநூத்தம்பது மண்புழு எடுத்தீங்கன்னாக்கா அது சுமாராக ஒரு ஒரு கிலோ வரும்.
இரநூத்தி ஐம்பது மண்புழு வந்து ஒரு கிலோ வரும்.
ஒரு கிலோ வரும்.
ஒரு கிலோ என்ன விலைக்கு விற்கலாம் டாக்டர்?
ஒரு கிலோ வந்து எட்நூறு ரூபாய்க்கு விற்கலாம்.
அப்பா.
ஒரு மாசத்துக்கு வந்து இதுல இருந்து உங்களுக்கு வருமானம் கிடைக்கும்.
ஆ
சரி, எல்லாம் கேட்டீங்க, பார்த்தீங்க. இப்போ சொல்லுங்க, குழந்தை தொழிலாளர் வேணுமா வேண்டாமா?
குழந்தைகள் வேணும், குழந்தைகள் தொழிலாளர் வேண்டவே வேண்டாம்.